ஜப்பானில் உள்ள அயோகிகஹாரா காடு ஏன் தற்கொலை காடு என்று அழைக்கப்படுகிறது என்பதை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். அயோகிகஹாரா காடு ஜப்பானின் ஹோன்ஷு தீவில் உள்ள ஃபுஜி மலையின் வடமேற்கு அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இது சுமார் 35 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. இந்த காடு 864ஆம் ஆண்டு ஃபுஜி மலையில் ஏற்பட்ட எரிமலை வெடிப்பின் விளைவாக உருவானது. அடர்ந்த மரங்கள், பாறைகள் மற்றும் குகைகளால் சூழப்பட்ட இந்த காடு பார்ப்பதற்கு அமைதியாகவும் அழகாகவும் இருக்கும். ஆனால் இந்த அமைதிக்கு பின்னால் ஒரு இருண்ட வரலாறு மறைந்துள்ளது. இந்த காடு அடர்த்தியாக இருப்பதால் உள்ளே சென்றால் எளிதில் வழி தெரியாமல் போகும். காட்டின் நிலவியல் அமைப்பு திசை காட்டிகள் சரியாக வேலை செய்யாமல் இருப்பதற்கு ஒரு காரணமாக கருதப்படுகிறது. 19ஆம் நூற்றாண்டில் டெம்போ பஞ்சம் மற்றும் வறுமையின் காரணமாக குடும்பங்கள் தங்கள் வயதான உறுப்பினர்களை இந்த காட்டில் விட்டுச் சென்றதாக கதைகள் உள்ளன. மேலும் பழைய ஜப்பானிய நூல்களில் இந்த காடு ஆவிகள் மற்றும் பேய்களின் கூடாரமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 20ஆம் நூற்றாண்டில் இந்த காடு தற்கொலைகளின் புகலிடமாக மாறியது. ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கு வந்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அயோகிகஹாரா காட்டில் தற்கொலைகள் அதிகரிப்பதற்கு பல காரணங்கள் உள்ளன. ஜப்பானில் மனநல பிரச்சனைகள் ஒரு பெரிய சவாலாக உள்ளன. சமூக தனிமை, வேலை அழுத்தம், பொருளாதார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், கலாச்சார காரணிகள் மற்றும் தோல்வியை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் குறைவாக இருப்பது ஆகியவை தற்கொலைக்கு முக்கிய காரணங்களாக கருதப்படுகின்றன.